எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் பிகினர்ஸ்க்கு நல்லா யூஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி உடன் ஸ்பேச்சுலாஸ்லாம் நம்ம வாங்குவோம். கொஞ்ச நாள் யூஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி கருப்பாகும், இந்த மாதிரி கருப்பாகும். பூரி தேய்க்கிற கட்டையாகட்டும், இந்த மாதிரி ஸ்பேச்சுலாஸ் இதெல்லாம் நம்ம ரொம்ப நாளைக்கு புதுசு போலவே வச்சுருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அதோட coconut oil or any oil, நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. குக்கிங் ஆயில் எடுத்துக்கிட்டிங்கனாலும், ஓ காட், கை ஸ்லிப்பாகி விழுந்துருச்சு. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் அப்ளை பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்ல புதுசு போலவே இருக்கும். இந்த மாதிரி ஆயிலும் மஞ்சளும் கல கலந்து நல்லா தடவி எடுத்து வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா கருப்பாகாமல் புதுசு போலவே இருக்கும். இதில் மஞ்சள் இருக்கிறனால பூச்சிகள் அரிக்காது. இதே விளக்கெண்ணெய் தே தடவி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்களேன். இதை வெயிலில் காய வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நாம் இந்த மாதிரி மிக்ஸி யூஸ் பண்ணிவிட்டு சம்டைம்ஸ் வந்து இப்படி வாஷ் பண்ணாமல் வச்சுருவோம். இது கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லா இடத்துலையும் கேப்லாம் போய் ஒட்டிக்கும், காஞ்சிருந்த மிக்ஸி பிளேடு கடியிலெல்லாம் ஒட்டிக்கும். இதை ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணலாம். எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். வேஸ்ட்டாக இருக்க newspaper எடுத்துக்கோங்க. newspaper எடுத்து இப்படி கிழி இந்த மாதிரி இதில் தண்ணி ஊற்றி மிக்சியில் பல்ஸ் மோடில் ஒரு அஞ்சாறு தடவை போட்டு எடுத்திங்கன்னா எல்லாம் சுத்தமாகி வந்துடும். இதை நான் மிக்சியில் போட்டுட்டு வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இப்போ லீவ் விட்டாச்சு, குழந்தைங்களை கூட்டிகிட்டு பீச்சுக்கு போவோம். எங்கே போனாலும் ஸ்நாக்ஸ் வாங்குவோம், சுண்டல் வாங்குவோம், கார்ன் வேக வச்ச கார்ன் வாங்குவோம். அதெல்லாம் இந்த மாதிரி பேப்பரில் தான் சுற்றி தருவாங்க. தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த பேப்பரில் பிரிண்ட் ஆகிறதுக்கு இருக்க இங்க் இருக்குது பாருங்கள், அது நம்ம உடம்புக்கு ரொம்ப கெடுதல். இது வயிற்று கோளாறை உண்டு பண்ணும், சில சமயம் தலை சுத்தல், வாந்தி மயக்கமெல்லாம் உண்டாக்கும். இந்த சம்மரில் குழந்தைங்களுக்கு என்னன்னு சொல்ல தெரியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. நீங்கள் நான் சொன்னல டிஷ்யூவில் செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் அவங்க வச்சு கொடுக்கும்போது வேண்டாம், நியூஸ் பேப்பர் வேண்டாம், எங்களுதில் வச்சு கொடுங்கன்னு வாங்கிக்கோங்க. இந்த எழுத்துக்கள் வந்து சூடாக இருக்க பொருளில் அப்படியே ஒட்டும். நீங்கள் என்ன கழுவுனாலும் போகாது. கார்ன்லாம் கழுவலாம், சுண்டல்லாம் கழுவி சாப்பிட முடியுமா? அதனால் யோசிங்க. வயிறு வலி வந்து குழந்தைங்க சொல்ல தெரியாமல் அழுவாங்க. அப்போ சூடுனால இந்த வெயில்னால ரொம்ப ஹீட் ஆகும். அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, தொப்புல நல்லெண்ணெய் ஆல்ரெடி நெய் வச்சு விடுங்க, சரியாகும். அதுக்கும் கேட்கலன்னா பெரியவங்களுக்கு கூட இந்த வெயில் சேராமல் சூடு பிடிச்சிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களால் எவ்வளோ குடிக்க முடிஞ்ச சூடோ அந்த அளவு ஹாட் வாட்டர் எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு குடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வயிறு இழுத்து பிடிச்சது, வயிற்று வலி, சூட்டுனால் வந்த வயிற்று வலியெல்லாம் சரியாகும். சரி, நம்ம இப்போ இந்த மிக்சியை வந்து இந்த ஜாரில் இருக்க இதை வந்து தண்ணி ஊற்றி ஓட்டி எப்படி க்ளீன் ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது சுத்தமாயிடுச்சு பாருங்கள். இதில் இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி ஓட்டுனீங்கன்னா இருக்க மொத்த இதுவும் சுத்தமாக கழுவிடலாம். இப்போ பாருங்கள், மிக்ஸி எவ்வளோ க்ளீனாக சுத்தமாயிடுச்சுன்னு ட்ரை பண்ணி பாருங்களேன். இப்போ இது ஒரு கரண்டி தான் எனக்கு காஞ்சிருக்குது. வெயில் எங்கள் சிட் அவுட்டில் போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ வச்சு தொடச்சி வச்சிட்டிங்கன்னா நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். இதெல்லாம் இன்னும் காயணும் எனக்கு. இதுவும் காஞ்சிருக்குது பாருங்கள், நல்லா புதுசு மாதிரியே இருக்கும். இப்போ எனக்கு இதெல்லாம் இன்னும் காயணும். எங்கள் சிட் அவுட்டில் வெயில் போயிடுச்சு. இது ரெண்டு தான் காஞ்சிருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.